சந்திரகலாதரா சர்வ சிவாதாரா. ஓ நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சம்போ மகா சர்வ சிவாதாரா. சந்திரகலாதரா சர்வ சிவாதாரா. அன்பாக நானும்
உன் பாத பணிந்து கொண்டிருக்கேன்.
நல்வரம் அருள்வாய் தேவா.
தேவா.
தேவா. ஓ நமச்சிவாய நமக. ஓம் சத்திய நமக. சிவனார் எட்டிக்கண்ணிலே ஆறுத்தி பிள்ளாக பிறந்து கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்க்கப்பட்டு என் தாய் முயருள் ஆறும் ஒருவாக ஏற்று சூரனையும் அவருடைய சகாக்களை எல்லாம் வென்று திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை அமர்ந்து கொண்டு வள்ளியை ஆட்கொள்ளும் போருட்டு தனியாசலத்திலே விட்டிருக்கின்றேன். யானை பெறும் பின்னே மணி ஓசை பெறும் முன்னே என்பது போல வருகிறார் நாரதர். வரட்டும், வரவை நாம் எதிர்பார்ப்போம்.
முருகனாக நடித்துக் கொண்டிருக்கும் MK வல்லரசு ராசா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுடைய அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து பெருமை செய்த இந்த பம்மனேந்தல் கிராமத்தை வாழக்கூடிய பண்பு கொண்ட பெரியவர்கள், அருமை தாய்மார்கள், உங்களுடைய அனைவருக்கும் என் சார்பாக, எங்களுடைய கலைக்கும் சார்பாக நிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே, கரும் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே,
மனம் கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே,
பதும் புல்லானாலும் முருகனின் அருளால் பூவாவே.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
முருகா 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 தித்திக்கும் தேனமுதே.
வருக வருக இசை மேதையே வருக, திரிலோக சஞ்சாரிய வருக, நாரத பெருமானே நலம்தானே?
முருகா, நல்ல முருகனுடைய அருளாட்சி இருக்கு வரை நலமே நலமே நலமே.
எல்லா நேரமும்
உன்னால் தான் நான் நலம் பெற்றேன்.
நான்
முருகனை பாடாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படின்னு வர இருந்த மரணம் கூட முருகனின் அருளாலே. எப்படி மகாபாரதத்திலே தலைக்கு வந்த நாகாத்திரம் தலை பாகையோட அர்ஜுனை காப்பாற்றினார் பரந்தாமன், அதே போல முருகா என்னை காப்பாற்றிய தெய்வமே முருகன் தானே.
யாமிருக்க வேண்டாம்.
சரிங்க.
என்னை நாடி வந்த கணத்தாலே என் சார்பாக, என் நாட்டு மக்கள் சார்பாக இதோ வரவேற்பு.
எங்க ஒரு ஆமா, எங்க பாப்போம்.
இனிதான துரம் யானை இசை மீதையே
இனிதான சுரஞான இசை மேதையே,
எனது உயர்வான தமயோகியே,
எனதன்பிற்குயர்வானே தவயோகியே.
இனிதான துரம் யானை
மனிதாபிமானத்தை
நாரதரே நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கடுமான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
அது போரு வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வரவேற்கு மகரதே.
இனிதான துறையான இசை மீதையே. அரண்மாலையன் சுடர் மானுடர், அரண்மாலையன் சுடர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அங்காரரின் குணம் கொள்கை அகற்றிடு வல்லவரே.
நாரதரே
நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் விடுத்து, நிகழ்த்து விடுத்து கணத்து விடுத்து, நிகழ்த்து விடுத்து கணத்து விடுத்து, நிகழ்த்து விடுத்து கணத்து விடுத்து, நிகழ்த்து விடுத்து கணத்து விடுத்து. நாரதரே
இசைமேதையே, இசைமேதையே, இசைமே.
மாறும் நாரதர் வந்த நோக்கம்
நோக்கம்தான் காக்கா நோக்கறியும் தொப்பறியும்.
கொக்கு ஓஹோ,
காக்கா கிட்ட கல்லை எடுக்கிறதுக்கு முன்னாலே நம்மளை தான் தான் எரிய நோக்கம் வந்து பஞ்சு போயிடும்.
இதான் உண்மை. கண்டிப்பா கண்டிப்பா.
கொக்கிட்ட அப்படி கிடையாது, கல்லை போட்டோன்னு டப்புன்னு சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் பறந்துடும்.
அப்படி இல்லை, கேட்டா தான் பறக்கேன்.
ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, குறிப்பறியக்கூடியவர்களவா.
கண்டிப்பா கண்டிப்பா
அருணகிரிநாதனே சொன்னானே, ஆக முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கொரு வித்து குருவர எனவோது அப்படின்னு ஓதுவித்த குருநாதனுக்காக பொன்னொன்று கண்டேன்.
பெண்ணங்கு இல்லை.
ஆமா, காலத்தின் தன்மைப்படி நான் கனியை பார்த்து வந்து அதை பார்த்தேன்னு சொல்லாம நான் யாரை பார்த்து வந்தேங்கிற அந்த நோக்கத்தினாலதான் என்னென்று நான் சொல்ல லாகுமா.
கண்டிப்பா.
என்னென்று நீ சொல்ல வேண்டுமே,
பூ ஒன்று கண்டேன்.
முகம் பார்க்கவில்லை.
நான் பார்த்தேன் இல்லை, முகத்தை பார்த்தேன்.
நீங்க எப்படி இருக்கு?
ஆமா, சந்திரனை பார்த்தால் அல்லி மலரும், சூரியனை பார்த்தால் தாமரை மலரும்.
ஓ, சூரியன். ஓ,
மலர்ந்து மலராம இப்பதான் விரிஞ்சு நிற்கிது. இப்ப போய் நீங்க நிப்பாட்டிட்டீங்கன்னா சரியா போகும்.
சரி சரி.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை,
என்னென்று நீ சொல்லலாகுமா?
அவள் யார் என்று நான் சொல்ல வேண்டுமா? பூ ஒன்று கண்டேன்
முகம் பார்க்கவில்லை,
ஏனென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நீ சொல்ல வேண்டுமே.
நடமாடும் மேகம்
நவநாகரீகம்
பழங்கால சின்னம்
உயிராக மின்னும்
துள்ளி வரும்
வெள்ளி நிலா
துவண்டு விழும்,
இடையுடையார் வெள்ளி நிலா இடையுடையார்
துள்ளி வரும் துவண்டு விழும், பின்னோடு விளையாடும் பெண் அந்த பெண்ணல்லவே. சென்றே கண்டே வந்தே
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை,
என்னென்று நான் சொல்லலாகுமா?
என்னென்று நீ சொல்ல வேண்டுமே.
நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை,
நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை,
என் விழியில்
நீ இருந்தால்
உன் வடிவில்
நான் இருப்பேன்.
என் விழியில் உன் வடிவில் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை.
நீ இருந்தால் நான் இருப்பேன்.
சென்றேன் கண்டேன் வந்தேன். நான் இன்று காணில் வள்ளியை பார்த்தேன்.
ஆஹா,
நான் இன்று காணில் வள்ளியை பார்த்தேன். யார் என்று நான் சொல்ல வேண்டுமா? அவள் யார் என்று நான் சொல்ல வேண்டுமா?
ஒன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை.
என்று நான் சொல்லலாகுமா? யார் என்று நான் சொல்ல வேண்டுமா?
நாதஸ்வர ஓசையிலே
தேவன் வந்து பாடுகின்றார்.
சேர்ந்து வரும் நேரத்திலே
நந்தவனத்தில் பெண்ணவளும் ஆடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே
தேவன் வந்து பாடுகின்றார்.
சேர்ந்து வரும் நேரத்திலே
தேவி நடமாடுகிறாள்.
நாதஸ்வர ஓசையிலே. மைவடித்த கண்ணிரண்டும்
மண் பார்க்கும் பாவனையில்,
மைவடித்த கண்ணிரண்டும்
மண் பார்க்கும் பாவனையில்
கைபிடிக்கும் நாயகனின்
கட்டழகு கண்டு வர
மெய்செலுத்தி முகம் கொடுக்கும்,
இடையார் கூந்தலிலே
மெய்செலுத்தி முகம் கொடுக்கும்
விழிக்கும் கண்களிலே
தேவி நடமாடுகிறார்.
தேவன் வந்து பாடுகிறார். சத்தர ஓசையிலே.
கற்பில் ஒரு கண்ணகியார்
காதலிக்கு ஜானகியார்
பெற்ற மகள் வாழ்கவென்று
நடமாடுகின்றார்.
பத்திரிகை காதல் கொண்டு
புகழ வாழ்க என்று,
பத்திரிகை காதல் கொண்டு
புகழ வாழ்க என்று
சத்தியத்தின் மேடையிலே
தேவன் வந்து பாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே
தேவன் வந்து பாடுகின்றார்.
சேர்ந்து வரும் நேரத்திலே நாதஸ்வர ஓசையிலே. சூப்பர்.
அழகான பெண்ணு என்ன ஆலயம் தொழுவது
ஆமா ஆமா. ஆளுக்குள்ள சிக்கன கரும்பு நசுங்காமலோ சாரி இறங்காமலோ போகுமா?
பெரும்பா இருக்குமா இல்லையா?
பாலை சுத்தின பூனை கொட்டாமலோ குடிக்காமலோ போகுமா?
பார்த்தது வள்ளி ஆதியில கொடுத்த வாக்கு.
வள்ளி. ஆமாங்க. உடனே போய் வள்ளியை கருமாரி மகன் இறைவனை.
ஆகவே இருவரும் சேர்ந்து இறைவனை வழிபடுவோம். அந்த குருநாதனை.
ஆமா. எப்படி?
எடுதந்தானடே தில்லையிலே ஏ
எடுதந்தானடி தில்லையிலே பாட வந்தேன் உங்கள் எல்லையிலே.
இறைவனை நாடு,
இன்னிசை பாட,
இறைவனை நாடு,
இறைவனை பாட
திருமுறை கூறிடும்
அரணர் கூட
எடுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் எழுத வைத்தான் அந்த பாட்டை அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
இவன் நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான் அவள்.
நமக்கென்று உள்ளதை வணங்கிவிட்டான்.
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதானே தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்.
ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவன் இன்று எதுவுமே நடப்பதில்லை.
அந்த சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடுதந்தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே திரு அருளுடைய.
பாடிய தேவாரமே
அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே திரு அருள் கூடிய தேவாரமே.
இவ்வுவியில் அனைவரும் மகிழ்ந்திடவே
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை
செப்பிடும் தோழது பெருங்குணமே
செப்பிடும் தோடலில் பெருங்குணமே.
பெருங்குணமே எடுதம் தானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் எல்லையிலே.
இறைவனை நாடு
இன்னிசை பாட
இறைவனை நாடு
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும்
அரணர் கூட
எதிரம் தானடி தில்லையிலே.
வேடனாக சென்று அன்னமணி மனம் கொண்டு தாங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லாம் காலம் நேரத்தை கருதி குடிச்சு முடிச்சிருவான்.
ஆஹா. ஆமா, உங்களுக்கு அதுதான் பாடுனேன். நீங்க போய் ஆயத்தம் பண்ணி சீக்கிரம் உடனே வரணும். நான் ஒரு பாட்டு பாடுறேன், தம்பியை ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பேன்.